சந்தியா வழக்கில் அதிரடி திருப்பம். லிஸ்ட் 52 இல்லை 100, முக்கிய நபரும் சிக்கினார். சந்தியா வழக்கில் இதுவரை 52 பேர் ஏமாந்ததாக கூறப்பட்ட நிலையில் அவரது வழக்கில் அதிரடி திருப்பம் உண்டாகியிருக்கிறது. குறிப்பாக தோண்ட தோண்ட புதையல் வந்தது போன்று தற்போது சந்தியா குறித்து பலரும் தாங்களும் ஏமாற்றப்பட்டோம் என புகார் கொடுக்க வர லிஸ்ட் 100ஐ நெருங்குதா. அதோடு நில்லாமல் முக்கிய நபரும் சந்தியாவால் பாதிக்கப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த். இவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்திற்கு பெண் தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன் செல்போன் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சந்தியா என்பவர் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகமாகியுள்ளார். செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் இருவரும் பேசி வந்துள்ளனர். அப்போது தனது திருமணத்துக்கு தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக சந்தியா தெரிவித்ததுடன் தமிழ்ச்செல்வியையும் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் பழகி வந்த நிலையில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள், தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகேஷ் அரவிந்தை சந்தியா வற்புறுத்தியுள்ளார். இதையடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் மகேஷ் அரவிந்துக்கும் சந்தியாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே உள்ள ஒரு கோயிலில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்தை மகேஷ் அரவிந்தின் பெற்றோர்களும் ஏற்றுக்கொண்டதுடன் 12 சவரன் நகையையும் சந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துள்ளனர். 3 மாதங்கள் கடந்த பின் சந்தியாவின் நடவடிக்கையில் மகேஷ் அரவிந்துக்கு சந்தேகம் வரவே அவரது ஆதார் அட்டையை பார்த்துள்ளார். அதில் கணவர் பெயர் இடத்தில் chennai யை சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயதும் அதிகமாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மகேஷ் அரவிந்த் சந்தியாவிடம் இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றி கோபமடைந்த சந்தியா மகேஷ் அரவிந்தையும் அவரது குடும்பத்தையும் மிரட்டி இருக்கிறார். இதனால் உஷாரான மகேஷ் அரவிந்த் சந்தியாவிடம் சமாதானம் செய்வது போல் பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு விசாரித்துக் கொண்டிருந்த போதே சந்தியா அங்கிருந்து தப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சந்தியாவுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே chennai யை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்ததும் அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்தது. திருமணம் ஆகாத 40 வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சந்தியா மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். காவல் உதவி ஆய்வாளர், மதுரையில் ஒரு காவலர், கொடுமுடியில் ஒரு இளைஞர் என பலரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். அவர்களுடன் மனைவி போல் சில மாதங்கள் வாழ்ந்துவிட்டு வேண்டுமென்றே தகராறில் ஈடுபட்டு நகை மற்றும் பணத்துடன் சந்தியா தலைமறைவாகி விடுவார். இதுபோன்று பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பறித்திருக்கிறார். இதற்கு தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சந்தியாவை பிடித்த தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தியதில் மேலும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியாகியிருக்கிறது.
சந்தியாவிடம் சீரியலில் மிகவும் ஃபேமஸாக தற்போது கூட வலம் வரும் நடிகர் ஒருவரும் சிக்கியிருப்பதும் அவரை ஜாதக தோஷ பரிகாரம் செய்வதாக கூறி ஏமாற்றியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.